விஜய் அவர்களோட அரசியலுக்கும் சீமான் அவர்களோட அரசியலுக்கும் என்ன வித்தியாசமா உணர்?
சகோதரர் விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது சினிமாவில் பார்ப்பதை போல ஒரு ரசிக்கும் தன்மை இருக்கலாம். ஆனால் மக்களுக்காக களத்தில் இறங்கி பாமர மக்களுக்காக, பாட்டாளி வர்க்கத்துக்காக, உழைப்பாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக, ஓட்டுநர்களுக்காக, ஆசிரியர்களுக்காக, காவலர்களுக்காக, இப்படி எண்ணற்ற அத்தனை தொழிலாளர்களுக்காகவும் மானுட சமூகத்துக்காகவும் பேசக்கூடிய ஒரு தலைவர் என்றால் அது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அண்மையில் ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நில உரிமை மீட்பு மாநாடு என்பது தமிழக அரசியல் வரலாற்றும் சரி, இந்திய அரசியல் வரலாற்றும் சரி, பேசும் திறனற்ற உயிர்களுக்காகவும் பேசக்கூடிய ஒரு தலைவனாக, மனிதநேயமிக்க மானுடம் மிக்க ஒரு தலைவராக அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் இருக்கிறாரே தவிர யார் வேண்டுமானாலும் வரலாம். இன்றைக்கு ஒரு காட்சி பொருளாக ஒரு கட்சியை ஆரம்பித்துவிட்டு சில காலங்கள் சில நாட்கள் அரசியல் பண்ணலாமே ஒழிய நீண்ட நாட்களுக்கு இந்த களத்திலே நீடித்து நிற்பார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. 2019 பாராளுமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய ஐயா கமலஹாசன் அவர்கள் போட்டியிட்டார். அதற்கு முன்பாகவே 2016ஆம் ஆண்டு தேர்தலையும் சரி, அதற்கு இடைப்பட்ட இடைத்தேர்தல்களிலும் சரி தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு இருக்கிறது. ஆனால் 2019ஆம் ஆண்டு எல்லா ஊடகங்களும் என்ன சொன்னது என்றால், கமலஹாசன் வென்று விடுவார், கமலஹாசன் வெற்றி பெற்று விடுவார், கமலஹாசனுடைய கட்சிக்கு இங்கே மிக பெரும்பான்மையான வாக்கு இருக்குதுன்னு ஒரு போலியான ஒரு கட்டமைப்பை கட்டமைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு போலி கட்டமைப்புக்குள் இந்த ஊடகங்கள் எல்லாம் செய்த போதும் கூட 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஐயா மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்களையும் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சியையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி அதிகப்படியான வாக்குகளை பெற்றது. தென் மாவட்டங்கள் உள்பட அனைத்து மாவட்டங்களிலும், கிராமப்புறம் உள்பட நகர்ப்புறம் உள்பட எல்லா பகுதிகளிலும் பரவலான வாக்கு சதவீதத்தை பெற்றது நாம் தமிழர் கட்சி. ஆனா அதே போல இன்னைக்கு மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்திருப்பதால் அனைத்து ஊடகங்களும், இன்னைக்கு எந்த ஊடகம் நேர்மையா இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லா ஊடகங்களும் காசு கொடுத்தா ஒரு பேச்சு, காசு இல்லைன்னா ஒரு பேச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சகோதரர் விஜய் அவர்கள் மூன்றாவது சக்தியாக உருவெடுத்து விட்டார். எப்படி மூன்றாவது கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டுகள் கூட முழுமையாக முடிவடையவில்லை. ஆனால் மாற்று சக்தியாக அடுத்த முதலமைச்சராக விஜய் வருவார்னு பேசுறீங்களே, மரியாதைக்குரிய ஊடகவியலாளர்களே, நெறியாளர்களே, உங்களுக்கு மனசுல ஈரம் இருக்கா? நெஞ்சில கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? நீங்கள் சோத்தத்தான் திங்கிறீங்களான்ற கேள்வி கேட்க தோணுது இல்ல? ஏன்னா இதுவரை 2 ஆண்டு காலத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தலைங்க. மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் அன்னைக்கு வந்துட்டு போனார்ல, சகோதரர் அஜித்துடைய மறைவுக்கு வந்துட்டு போனார்ல, ஒரு பேட்டி தானே, ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. ஆமாங்க, சகோதரர் அஜித் இறந்து போயிட்டாரு, இந்த இறப்புக்கு வந்து இந்த காவலர் தான் காரணம், இந்த காவலருக்கு இவர் தான் உத்தரவு போட்டாரு, இதுவரைக்கும் இங்கிருந்து உத்தரவு வந்துச்சு. இதையெல்லாம் வெளிப்படையாக விளக்கி சொல்வதற்கு கூட தைரியம் இல்லாத அந்த ஒரு நெஞ்சு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு ஆண்மை இல்லாத, ஒரு கட்டமைப்பு இல்லாத ஐயா சகோதரர் விஜய் அவர்கள் மாற்றுக் கட்சியாக வந்து விடுவார், முதலமைச்சராக வந்து விடுவார் என்று நீங்க கட்டமைக்கிறீங்களே, கொஞ்சமாச்சும் இந்த ஊடகவியலாளர்களுக்கும் ஊடக முதலாளிகளுக்கும் மனசாட்சி இருக்கான்னு நம்ம கேட்க தோணுதா இல்லையா? வேண்டுமானால் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் ஒரு எழுச்சியையும் புரட்சியையும் நிகழ்த்தி முடிக்கும் என்பதில் யாருக்கும் துளியளவும் ஐயம் வேண்டாம்.
அதாவது விஜய் அவர்கள் இப்போ வந்திருக்கிறது வந்து அதாவது திமுகவோட பி டீம் அவர், நாம் தமிழருக்கு எதிராக களமிறக்கப்பட்டவர். எப்படி கமலஹாசன் அவர்கள் களமிறக்கப்பட்டவரோ அதே போல விஜய் அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எல்லாரும் போற போக்குல குற்றச்சாட்டு வைக்கலாம். இதற்கு முன்பு ஐயா கமலஹாசன் அவர்களுடைய கட்சியை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம் சொன்னதே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆனா ஒரு தேர்தல் முடிஞ்ச உடனே ஐயா கமலஹாசன் அதே எந்த கட்சி தன்னை பி டீம் சொன்னதோ அந்த கட்சியிலே போய் ஐக்கியமாயிட்டார் திமுகவிலேயே. ஆனா அன்னைக்கு அவர் பி டீமா இல்லையான்றது யாருக்கும் தெரிய போறதில்ல. அதே போலதான் ஐயா விஜய் அவர்கள் இன்னைக்கு களமிறங்கி இருக்கிறார். களம் இறங்கியிருக்கிறாரா இல்லை வேறு யாராவது ஒருவரால் களம் இறக்கப்பட்டிருக்கிறாரா என்பது இந்த தேர்தல் முடிஞ்சாதான் தெரியும். அது போக நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தர் அரசியலுக்குள் விரும்பி வருவதற்கும் திட்டமிட்டு ஒருத்தரை அரசியலுக்குள் புகுத்துவதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. ஐயா விஜய் அவர்கள் எப்படி வந்திருக்கிறாருன்னு நான் பாக்குறேன்னா, திட்டமிட்டு யாரோ ஒருவர் ஐயா விஜய் அவர்களை அரசியலுக்குள் புகுத்தி இருக்கிறாருன்னு தான் நாங்க என்ன தோணுது. ஏன்னா ஒருவர் விரும்பி அரசியலுக்குள் வந்தார் என்றால் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த அநீதிகளுக்கும் தன்னுடைய குரலை அனுதினமும் எழுப்பிக் கொண்டேதான் இருப்பாரு. ஆனா கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டுகள் கழித்தோம் இன்று வரை இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த அநீதிகளுக்கும் ஒரு குரல் கூட கொடுக்கவில்லை, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தவில்லை என்றால் திட்டமிட்டு யாரோ அவர்களை இயக்குகிறார்கள் என்பதுதான் இதுல முழு விடயமே.
நாம் தமிழர் கட்சியோட இந்த ஆர்ப்பாட்டத்தினால அஜித் அவர்களோட மரணத்திற்கு நீதி கிடைக்கும் நம்புறேன்.
இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரைய திராவிட முன்னேற்ற கழக அரசு திமுக என்கின்ற ஒரு பாசிச அரசு இதுக்கு உரிய நீதியை வழங்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆனால் நீதியை வழங்கியே ஆக வேண்டும்ன்றதான் நாம் தமிழர் கட்சியுடைய கோரிக்கை. இன்றைக்கு வேண்டுமானால் இவர்கள் நீதியை தள்ளி போடலாம், ஆனால் ஒரு நாள் நிச்சயம் இதற்கான நீதி கிடைக்கும்னு நாங்கள் நம்புறோம்.
அதாவது இந்த இடத்துல பல கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சியோட ஆர்ப்பாட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்க இதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக சகோதரர் அஜித் அவருடைய படுகொலைக்கு வந்து அனைத்து கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் போட்டாங்க. கிராமப்புறங்கள்ல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து இங்க நிப்பாட்டி ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பேரளவுக்கு ஒரு அடையாள ஆர்ப்பாட்டமாக செஞ்சுட்டு போனாங்க. ஆனா தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி கடந்த 3ஆம் தேதி வந்து இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருந்தோம். பெருந்திரளாக இந்த திருப்புவனம் அதை சுற்றியுள்ள கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பேரெழுச்சியாக வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சாங்க. அது போக இன்றைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய தலைமையில மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரையே நீங்க பாத்தீங்கன்னா மாலை 4 மணி வரையும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கான அனுமதி கொடுக்கப்படவே இல்லை. சரியாக 4 மணிக்கு மேலதான் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மதுரையிலிருந்து கிளம்பும் போதே சொன்னாங்க, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்க அனுமதி கொடுக்கலைன்னா தடையை மீறி இந்த இடத்துல நான் என் சகோதரன் தம்பி அஜித் குமாருடைய படுகொலைக்கு நீதி கேட்டு நான் போராடுவேன்னு சொல்லி அண்ணன் சபதமிட்டு வந்தாங்க. ஆனால் வருவதற்குள்ள இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, பாசிச அரசு அனுமதி கொடுத்தது. ஆனால் திருப்புவனத்தில் கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள், உடனடியாக அவசர அவசரமா எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணி ஒலிபெருக்கி மேடை அமைக்கிறதுல இருந்து எல்லா ஏற்பாடுகளையும் குறைந்தது ஒரு 20 நிமிடத்துக்குள்ள செஞ்சு முடிச்சு சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை நீங்க பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகளுக்கு வருவது கூட்டத்தை விட இந்த திருப்புவனம் நகரை சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து பேரெழுச்சியா வந்து கலந்துக்கிட்டாங்க. நீங்க வேணா பார்த்துருக்கலாம், அண்ணன் சீமான் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது மாடியில இருந்தும் ரோட்ல நின்று அந்த அங்கங்கே கடகன்னு எல்லாத்தையும் நின்று பொதுமக்கள் எல்லாம் அவ்வளவு பேரெழுச்சியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்தாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து பல ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இங்கே போட்டியிடுன்றதே மறைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊடகங்களுக்கு இந்த இடத்துல திருப்புவன மண்ணில் வீர பெரும்பாட்டியார் வேலுநாச்சியாரும் வீர மாமன்னர்கள் மருதர்களும் உலாவிய இந்த மண்ணிலிருந்து நாங்கள் ஒரு உண்மையை சொல்றோம். ஊடகங்கள் வேண்டுமானால் எங்களுடைய அடையாளத்தையும் எங்களுடைய வெற்றியையும் மறைக்கலாமே ஒழிய மக்கள் மனங்களில் என்றைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார். அனைத்து மக்களுடைய மனதிலும் அண்ணன் ஆழமாக வேரூன்றி விட்டார் என்பதை இந்த திருப்புவனத்தில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து எல்லாருக்குமே ஒரு அடையாளமா தெரியப்படுத்தும் நாங்கள் நம்புறோம்.
இறந்து போன அஜித் அவர்களோட குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிலம் கொடுத்துருக்காங்க, 5 லட்ச ரூபா ரொக்கம் கொடுத்துருக்கதா சொல்லப்படுது. இது போதுமான உதவியா?
எந்த ஒரு உயிர் இழப்புக்குமே நிதி வந்து சரியான நீதியா அமைஞ்சிடாது. ஒரு இறப்புக்கு அதற்கு உரிய நீதி என்ன அப்படின்னா, எதனால் இறந்தார், அவருக்கு என்ன பிரச்சனை, யாரால் அவர் படுகொலை செய்யப்பட்டாருன்னு படுகொலை செய்தவர்களுக்கு என்னைக்கு தண்டனை கிடைக்குதோ அன்னைக்கு தான் இந்த நாட்டில் உண்மையான நீதி வாழுது, ஜனநாயக நாடாக இந்த நாடு இருக்குதுன்னு நம்ம நம்ப முடியும். இது ஜனநாயக நாடு தானா, இல்லை சுதந்திர நாடு தானா, நீதிமன்றங்கள் இருக்கிறதா, நீதிபதிகள் இருக்கிறார்கள் என்பது கூட நமக்கு சந்தேகமா இருக்கு. ஒன்றும் இல்லை, இந்த அஜித்குமாருடைய படுகொலையில வேண்டுமானால் இந்த காணொலியை பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வீடுகளில் 5வது 6வதுலேருந்து ஒரு 10வது படிக்கிற பிள்ளையை கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த படுகொலை எப்படி நடந்ததுன்னு நீங்க ஒரு கேட்டீங்கன்னா, இந்த படுகொலை அஜித்குமாருக்கு இப்படி தாப்பா நடந்திருக்கு, இதுல யார் குற்றவாளியாக இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு 10வது படிக்கிற பிள்ளைகிட்ட கேட்டா அப்படியே விலாவாரியா ஒன்னொன்னா எங்க இருந்து எப்படி போச்சு, யார்கிட்ட போச்சுன்னு ஒட்டுமொத்த புள்ளி விவரமா யார் இதில் முக்கிய குற்றவாளின்னு அடுத்த 10 நிமிடத்துக்குள்ள சரியான தீர்ப்பை சொல்லிடும் 10வது படிக்கிற பிள்ளை. ஆனா இந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சிபிசிஐடி விசாரணை பத்தாதாம், சிபிஐ விசாரணை தான் வேணுமா? நீதிபதிகள் இத்தனை மாண்பமை நீதிபதிகள் இருந்தும் படித்த சான்றோர் பெருமக்கள் இருந்தும் யார் குற்றவாளி என்பதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு தாமதம்? 10வது படிக்கிற பிள்ளை சொல்லிடும் இதுல யார் குற்றவாளின்னு. ஆனா அந்த குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்காக கண்டுபிடிக்கிறோம் கண்டுபிடிக்கிறோம் சொல்லி ஒரு போலியான நாடகத்தை தான் நீதிமன்றங்களும் ஆளும் பாசிச அரசுகளும் நடத்தி கொண்டிருக்கிறது.